மலைத்தொடர்களுக்கு இடையே பூத்திருக்கும் சேலத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை அருள்மிகு அழகிரிநாத சுவாமி கோயில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் இந்த கோயில் மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியை திருமணம் செய்து கொண்ட புண்ணிய ஸ்தலமாக விளங்குகிறது. பிருகு முனிவரின் மகளாக பிறந்த சுந்தரவள்ளி எனும் ஸ்ரீலக்ஷ்மியை விஷ்ணு பகவான் அழகிரிநாதராக பூமியில் தோன்றி மணம் முடித்த இந்த புண்ணிய ஸ்தலம் கரைபுரண்டு ஓடும் ஆறுகளின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் ஆண்டாள் திருக்கல்யாணத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து பிரத்யேகமாக தொடுக்கப்பட்ட பூமாலை தருவிக்கப்பட்டு ஆண்டாள் அம்மையாருக்கு சூட்டப்பட்டு வருவது காண கிடைக்காத தெய்வீக காட்சியாகும். அகங்காரத்தால் நரம்பு புடைக்க விஷ்ணு பகவானின் மார்பில் உதைத்த பிருகு முனிவரின் அகங்காரம் அழிக்கப்பட்ட தலம் என்பதால் இத்தல இறைவனை வணங்கினால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சேர சோழ பாண்டிய மன்னர்களால் வணங்கப்பட்டதும் அவர்களால் சீரமைக்கப்பட்டதுமான இக்கோயில் கருவறையின் உள்ளே 10 அடி உயரமுள்ள அழகிரிநாதர் சங்கு, சக்கரம், கத்தி, கேடயம், வில், அம்பு மற்றும் கதாயுதம் ஏந்தி பிரம்மாண்டமாக நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பதோடு இறைவனின் நீண்ட பூணூலானது அவரது கால்கள் வரை நீண்டு காணப்படுகிறது. மேலும் சாமியின் வலதுபுறம் தாயார் சுந்தரவள்ளி யோக பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இந்நிலையில் மூலவருக்கு எதிராக கருடனும் கொடிக்கம்பமும் ஆஞ்சநேயரும் வரிசையாக வீற்றிருப்பது இத்தலத்தின் சிறப்பாக கருதப்படுகிறது. அழகிரிநாதர் சந்நிதிக்கு வடக்கே அமைந்துள்ள வேணுகோபாலன் நின்ற கோலத்தில் கல் வீணையுடன் தன் இரு கைகளாலும் புல்லாங்குழல் வாசிப்பது காண்போரை மெய்மறக்க வைக்கிறது. உருவத்தில் பெரியவரான நாமக்கல் ஆஞ்சநேயர் முதலாவதாகவும், இரண்டாவதாக கன்னியாகுமரி சுசீந்திரம் தாணுமாலய பெருமாள் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயரும் காணப்படும் நிலையில், மூன்றாவதாக இத்தலத்தில் பிரம்மாண்ட பட்டம் பெறுவதற்காக 8 அடி உயரம் கொண்டு ஆஞ்சநேயர் காட்சி அளித்து வருகிறார். ஸ்ரீராமர் சீதையை மீட்பதற்காக இந்த வழியாக சென்றபோது அவருடன் வந்த ஆஞ்சநேயர் இங்குள்ள மணிமுத்தாறில் நீராடியுள்ளார். அப்போது இங்கு கோவில் கொண்டுள்ள அழகிரிநாதரின் அழகில் மயங்கி இங்கேயே நின்றதாக தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன.
இதன் காரணமாகவே மணிமுக்தாற்றில் நீராடி பெருமாளை நாள்தோறும் வழிபட்டு வந்தால் துயரங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக உள்ளது. கோட்டை பெருமாள் அழகிரிநாதர் இத்தலத்தில் திருமண கோலத்தில் காட்சி அளிப்பதால் திருமணமாகாத ஆண் பெண் என யாராக இருப்பினும் கோட்டை அழகிரிநாதரை மனமுருகி வேண்டிக் கொண்டால் திருமண தடைகள் விலகி விரைவில் திருமண யோகம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. தோஷங்களால் திருமணமாகாமல் இருப்பவர்கள் இத்தலத்தில் நடக்கும் ஆண்டாள் திருமணத்தை கண்டால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. இன்னும் சிறப்பாய் சேலத்து மக்கள் அழகிய நாதரை சாட்சியாக வைத்து பெண் பேசி முடித்தல் எனும் சடங்கை நடத்தி வருகின்றனர். இச்சடங்கை இத்தலத்தில் நடத்துவதன் மூலம் மணமக்களின் திருமண வாழ்வு சிறக்கும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாக உள்ளது. இத்திருத்தலத்தில் ஸ்ரீ என்னும் லக்ஷ்மி தேவி பிறந்ததால் ஸ்ரீசைலம் என பெயர் பெற்று பின்னாளில் மருவி சேலமாக மாறியதாகவும் தல வரலாறு தெரிவிக்கிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இத்தலத்தில் அமைந்துள்ள பொன்னமரத்தின் அடியில் வீற்றிருக்கும் சந்தான கோபாலகிருஷ்ணனை வணங்கி வழிபட்டால் புத்திரபாக்கியம் கிடைக்கும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கோயிலின் பிரமிப்பாக உள்ள கண்ணாடி மாளிகை வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். பிரம்மோற்சவம், நவராத்திரி, பவித்ரோற்சவம், புரட்டாசி மற்றும் ஆண்டாள் திருக்கல்யாணம் ஆகிய விழாக்களும் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் நிலையில் வைகுண்ட ஏகாதசியின் போதும் வைகாசி மாதத்தில் நடைபெறும் தேரோட்டத்தின் போதும் சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மூவேந்தர்களும் வழிபட்ட இத்தலத்தில் லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்து காணப்படுவதால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற எண்ணிலடங்கா பக்தர்கள் அழகிரிநாதரை வழிபட்டு அருள் பெற்று செல்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் சுதனுடன் கலை மாமணி நந்தகுமார்.